ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக ஜி.கே. வாசனுடன் அதிமுக நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த முறை 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அங்கு போட்டியிட்ட தமிழ் மாநில காங்கிரசோடு தற்போது ஒரு பேச்சு அதிமுக தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இபிஎஸ் தரப்பு நேரடியாக களம் காண ஆர்வம் காட்டுகிறார்கள் என்ற தகவல்களை நாம் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் ஆதரவு கோரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. முழு விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், விவரம் என்ன? இந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்ன?
அபிநயா, கிட்டத்தட்ட அதிமுகவுடைய கூட்டணியில் தற்போது ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ், அதிமுக இந்த கூட்டணி என்பது தற்போது வரக்கூடிய இந்த இடைத்தேர்தலை எப்படி சந்திக்க போகிறது அப்படிங்கிறது தான் தற்போது ஒரு பிரதான கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில தற்போது கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்துல வந்து யுவராஜ் என்ற வேட்பாளர் அங்கே வந்து களம் கண்டார். கிட்டத்தட்ட 8000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோல்வியுற்றதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் மீண்டும் அந்த தொகுதியில தற்போது அதிமுக போட்டியிட விரும்புவதாக ஒரு தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தமிழ் மாநில காங்கிரசுடைய மனநிலை என்ன, தற்போது அந்த தொகுதியில மீண்டும் போட்டியிட விரும்புகிறதா அல்லது தங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறதா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போது அதிமுகவுடைய சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், கோகுலேந்திரா, வளர்மதி, பெஞ்சமின் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் நேரடியாக ஆழ்வார்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய கட்சி அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தற்போது ஜி.கே. வாசன் அவர்கள் நேரில் அழைத்து தற்போது அவர்களுடைய அறையில் இந்த பேச்சுவார்த்தையை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்த தொகுதி ஈரோடு கிழக்கு தொகுதி என்பது தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த தொகுதியில இரட்டை இலை சின்னத்தில் தான் அந்த கட்சியானது போட்டியிட்டது. அதன் அடிப்படையில இந்த தேர்தல் என்பது ஒரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடைபெறக்கூடிய முதல் இடைத்தேர்தல் என்பதன் காரணமாக இதுல வந்து இரட்டை நிலைப்பாடு, குறிப்பாக அதிமுக திமுக என்ற பலப்பரீட்சை என்பது மிக வலுவாக இருக்கக்கூடிய சூழல்ல நேரடியாக அதிமுக போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறது. அதன் அடிப்படையில தற்போது இந்த தொகுதியை மீண்டும் தமிழ் மாநில காங்கிரசுக்கு வழங்கக்கூடிய சூழல் இருக்கிறதா அல்லது அதிமுக போட்டியிட போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியில போட்டியிட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை முன்வைத்து குறிப்பாக நேற்று இந்த தேர்தல் அறிவித்த உடனடியாகவே அவர்கள் ஒரு குழு அமைத்து 16 பேர் கொண்ட அந்த குழு அமைக்கப்பட்டு தற்போது அந்த பணிகள் என்பது தொடங்கி இருக்கிறது. எனவே இந்த நிலையில அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இந்த மூன்று பேரிடையே வந்து இந்த போட்டி என்பது நிலவி கொண்டிருக்கக்கூடிய நிலையில யாருக்கு அந்த தொகுதி என்பது கூட்டணி சுமூகமாக இருக்கக்கூடிய நிலையில அதிமுக அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக இவர்கள் ஒன்றுபட்டு இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த அடிப்படையில தற்போது அதிமுகவுடைய சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், வளர்மதி, கோகுலேந்திரா, பெஞ்சமின் உள்ளிட்டோர் தற்போது ஜி.கே. வாசன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அபிநயா,
வேல்முருகன், இப்போ இபிஎஸ் தரப்பிலிருந்து நேரடியாக போட்டியிடுவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். நமக்கு பேட்டியளித்த அந்த 2021 சட்டப்பேரவை தேர்தலின் வேட்பாளர் யுவராஜ் பேசிய போது வாய்ப்பளித்தால் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன், கடந்த முறையும் கூட குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வியடைந்தேன், அதனால் மீண்டும் களம் காண தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழ் மாநில காங்கிரசினுடைய நிலைப்பாடு இந்த விவகாரத்தில் என்னவாக இருக்கிறது?
அதாவது தமிழ் மாநில காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்பது நேற்றைய தினத்தில் ஏற்கனவே இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட யுவராஜ் அவர்கள் நேரடியாக இபிஎஸ் அவர்களை சந்தித்து ஒரு வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார். அந்த அடிப்படையில போட்டியிடக்கூடிய அந்த விருப்பத்தை யுவராஜ் அவர்கள் நேரடியாக இந்த சந்திப்பின் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இருந்தாலும் கூட இது ஒரு கூட்டணி விவகாரம் என்பதன் காரணமாக நேற்று ஜி.கே. வாசன் அவர்களிடம் நாம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் இது தொடர்பாக இரண்டு கட்சிகளுடன் ஆலோசனை நடத்த வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக இவருடைய நிலைப்பாட்டை தெரிந்து கொண்டு தங்களுடைய முடிவை வந்து ஆதரவா அல்லது தேர்தலில் போட்டியா என்ற ஒரு முடிவு எடுப்ப இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
வேல்முருகன் இணைப்பில் இருங்க. தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் குபேந்திரன் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இப்போ இந்த சந்திப்பு எதற்காக இருக்கும் அப்படின்னு நீங்க அனுமானிக்கிறீங்க?
கடந்த முறை எப்படி கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரசுக்கு இந்த தொகுதி ஒதுக்கினார்களோ அது போல இந்த முறையும் ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். காரணம், கூட்டணி தர்மத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த முறை வந்து திமுக ஆளுங்கட்சி அதை எதிர்த்து போட்டியிட்டு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி அவர்கள் விரும்பினாலும், பட் சின்னம் வந்து சிக்கலாக இருக்கும். அதனால் வந்து ஏற்கனவே கொடுத்தது போல தமிழ் மாநில காங்கிரசுக்கு இந்த முறையும் இடம் கொடுக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
இப்போ அதிமுக தரப்பிலிருந்து தொகுதியை தயார் செய்ய வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்கள் எல்லாம் முக்கிய முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதிமுகவும் இதில் போட்டியிடுவதற்கு ஆர்வமாக இருக்கிறது என்றுதானே எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படியான செய்திகளும் கூட வருகிறது. அப்படியாக இருக்கும்போது என்ன முடிவை எடுக்க வேண்டியிருக்கும் அதிமுக?
வாசன் வந்து கேட்டுவிட்டால் எடப்பாடி அவர்கள் தட்ட மாட்டார். எப்படி வாசனுக்கு ஒரு எம்பி பதவி எடப்பாடி வாரி வழங்கினாரோ அதன் அடிப்படையில் நான் அந்த கருத்தை சொல்கிறேன். ஒருவேளை வாசன் மறுத்துவிட்டு திமுக ஆளும் கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் வேட்பாளர் எதிர்த்து போட்டியிடுவதற்கு யுவராஜ் தயங்க மாட்டார், வாசன் தயங்க மாட்டார். இருக்கிற ஒரு வாய்ப்பு, அந்த கட்சி வந்து எங்கள் கட்சி இருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாட்டில் அரசியல் காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சோ அது கண்டிப்பாக வாசன் கேட்டு பெறுவார் என்று நம்புகிறேன். இதை மீறி வாசன் விட்டு கொடுத்து எடப்பாடி தரப்பில் ஒரு கேண்டிடேட் போடுகிறார்கள் என்றால் ஓபிஎஸ் என்ன நிலைப்பாடு எடுப்பார்? ரெண்டாவது, இப்போ வந்து ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல ஜட்மெண்ட் வந்து ரிசர்வ்டு. இப்ப தீர்ப்பு வருகிற சூழலில் இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து ஒரு சின்னம் யாருக்கு ஒதுக்கப்படுகிறது என்று தெரிந்தால் அதன் பிறகு வந்து எடப்பாடி ஒரு முடிவு எடுக்கலாம். நாங்கள் வந்து திமுகவுடன் வலிமையாக மோத விரும்புகிறோம், கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாக இருக்கிறது என்று காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாசனை வந்து நீங்க வேற சில தொகுதிகள் தருகிறோம், அடுத்த ஒரு தேர்தலில் உங்களுக்கு இடம் தருகிறோம் என்று சொல்லி இந்த தொகுதியை கேட்டு பெறலாம். அதுல என்ன கண்டிஷன்னா, சின்னம் எடப்பாடிக்கு கிடைக்கிற பட்சத்தில் இதெல்லாம் நடக்கலாம்.
இப்போ கொங்கு மண்டலத்துல பலம் இருக்கு அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இருக்கு. அதே மாதிரி கூட்டணியில இருக்கிற பாஜகவுக்கும் இருக்கு. சோ ஈரோடு கிழக்கு தொகுதியை பாஜக பெறதுக்கு முயற்சி பெறதுக்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கத்தானே செய்யுது.
இல்ல, அவங்க ஆசைப்படலாம், அவங்க கட்சியினர் ஆசைப்படலாம். ஆனால் அப்படி பார்த்தா கூட்டணி தர்மத்தை மீறி பாஜக கொடுக்கும்போது ரொம்ப சிக்கலா இருக்குமே. அவங்க வந்து இதை வந்து தவிர்க்க, அதாவது ரெண்டு விஷயம், சின்ன முடக்க, சுப்ரீம் கோர்ட்ல ஜட்மெண்ட் வரும்போது யாருக்கும் சின்னம் இல்லை என்று முடக்கப்படுகிற சூழல் இந்த 31ஆம் தேதிக்கு முன்பாக வந்தால் அதுல அதுக்கு மேலதான் இந்த பரபரப்பு வேற மாதிரி இருக்கலாம். பாஜக கேட்கலாம், இல்ல ஓபிஎஸ் ஒரு கேண்டிடேட் போடலாம், இபிஎஸ் ஒரு கேண்டிடேட் போடலாம், நிறைய சிக்கல்கள் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எனக்கு தெரிந்தவரை இது வந்து தீர்ப்பு ஒருவேளை ஜனவரி 31க்கு பிறகு வந்தால் அது வந்து எடப்பாடி தள்ளி கூட வைத்து விட்டு வாசனுக்கே சீட்டு கொடுப்பார் என்று நினைக்கிறேன்.
இப்போ ஓபிஎஸ் தரப்பு இதுல என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஜனவரி 23ஆம் தேதி ஒரு கூட்டம் நடக்குது, அதுலதான் தங்களோட முடிவை எடுக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சோ ஓபிஎஸ் என்ன முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ் வந்து அவர் இணைந்து போவதற்கு தயாராக இருக்கிறார், என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறார். பல்வேறு நபர்கள், மிக பிரபலமான நபர்கள் மூலம் தூவிவிட்டுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். அவரை வந்து எடப்பாடி ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு வந்துவிட்டு, சரி கட்சி தான் முக்கியம், சின்ன முக்கியம், சின்ன முடக்கப்படக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்ல வந்து சின்ன முடக்கப்படுகிற சூழல் வருகிறது என்றால் ஒருவேளை இணைத்துக் கொள்ளலாம். ஓபிஎஸ் இணைத்துக் கொண்டு ஏற்கனவே பேசி வைத்தபடி தங்கமணி ஏற்கனவே அவரிடம் பேசி துணை பொதுச் செயலாளர் பதவி உங்களுக்கு கிடைக்கும், எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்து கொள்வார், இதை வந்து ஒப்புக்கொள்வோம், தீர்ப்பு வருவதற்கு முன்பு ஒரு சின்ன ஒரு கேஸ் வித்ட்ரா பண்ணிக்கலாம் முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஓபிஎஸ்க்கு அங்க வேலை இல்லை. பட் சின்ன பரவாயில்ல, சின்னம் போனாலும் பரவாயில்ல, ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எடப்பாடி நினைத்து விட்டால் அதன் பிறகு நடக்கிற அரசியல் நகர்வுகளை நம்ம அடுத்தடுத்து தான் பார்க்க முடியும்.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கக்கூடிய முதல் இடைத்தேர்தல், இப்போ இந்த இடைத்தேர்தல்ல திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர்றதுக்கு அதிமுக விரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமா அந்த வாய்ப்பு கண்டிப்பா எடப்பாடி வந்து ஏற்படுத்தி தான் நினைக்கிறேன்.
இல்ல அப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு அந்த சீட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு குறையலாம் இல்லையா?
சின்னம் தான், சின்னம் வந்து முடக்கப்பட்டு விட்டால் சிக்கலாக இருக்கும். இல்லை என்றால் கண்டிப்பாக தீர்ப்பு அவருக்கு சாதகமாக வந்து விட்டால் வாசனை சமாதானப்படுத்தி விட்டு காங்கிரஸ் வேட்பாளரை எதிர்த்து அதிமுக களம் இறக்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு குபேந்திரன். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக திரு புகழேந்தி இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இப்போ இந்த சந்திப்பை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
வணக்கம். வணக்கம், காலை வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ அதிமுக இபிஎஸ் தரப்பிடமிருந்து தற்போது ஜி.கே. வாசனை சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பு எதனால நிகழ்ந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆதரவு கேட்கிறாங்களா அல்லது சீட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே 6 தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து பெற்று 6 தொகுதியும் தோத்தாச்சு. ராஜ்யசபா எம்பியும் அண்ணனுக்கு கொடுத்தாச்சு, வாசன் அண்ணனுக்கு. ஆகவே அதுக்காக இதை கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணவரு, கொடுக்க சொன்னவரு இந்த எடப்பாடி பழனிசாமி தான். அதுக்காக பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. அந்த 6லயும் தோத்துட்டோம், ராஜ்யசபாவும் கொடுத்தீங்க, இன்னொரு தடவையும் கொடுங்க, தோத்து காட்டுறேன்ட்டு போறாங்களோ என்னவோ தெரியாது எனக்கு. ஆகவே அப்போ அண்ணனை கம்பல் பண்ணி ஓபிஎஸ் அண்ணன் சைனை வாங்கி எங்கள் ஒருங்கிணைப்பாளர்கிட்ட இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. ஆகவே ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் 49 இடங்களை இந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்ததை பார்த்து நொந்து போயிருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்திப்பை எல்லாம் நான் பார்க்கும் பொழுது புரட்சி தலைவி அம்மா இல்லையே என்கின்ற ஒரு பெரிய
ஓபிஎஸ் தரப்பு நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?